ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இந்த ஒரு காணொலியில் மிக முக்கியமாக பார்க்கும்போது இன்னைக்கு ஹிஸ்புல்லா இஸ்ரேலின் பல பகுதிகளை வந்து கைப்பற்றி வச்சிருக்காங்க. அதில் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான பகுதியை கைப்பற்றியதாக வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்து ஈரானும் வந்து இஸ்ரேல் மேலே மறுபடியும் வந்து அப்போ ஒரு தாக்குதல் பண்ணாங்கல்ல, முதல் தாக்குதல், அதே போல் ரைசி அவர்கள் இருந்தபோது செய்த தாக்குதலை மாதிரி இன்னொரு தாக்குதல் செய்யறதுக்காக தயாராகிட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலும் வெளிவந்திருக்கு. அதை பற்றி பார்க்கலாம். இன்னும் இஸ்ரேலுடைய நெத்தன்யாகு ரொம்ப கொந்தளித்து வந்து ஆவேசமாக பேசி வீடியோலாம் வெளியிட்டிருக்காரு. அப்படி அவர் எதை பற்றி தான் வந்து அப்படி ஆவேசமாக பேசியிருக்காரு அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். இன்னும் சில தகவல்கள் இருக்கு, ஒரு தொகுப்பாக பார்க்க போகிறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல இன்னைக்கு இஸ்ரேல் தரப்புல இருந்து ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. வழக்கமா இது வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஆறு மாதமாக மாத்தி மாத்தி கொடுத்துட்டு இருந்த அதே அறிவிப்பு தான். மறுபடியும் ஹிஸ்புல்லாவை நாங்கள் தாக்குறதுக்கு இந்த மாதத்துடைய நடுப்பகுதியில நாங்க போலான் இருக்கோம், தாக்குதலை தொடங்கிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் நம்ம போன மாசத்துலயும் கேள்விப்பட்டோம். ஒன்னாம் தேதி நாங்க வந்து ஹிஸ்புல்லாவை தாக்குவதற்காக லெபனான் மீது போர் செய்ய போறோம்னு இஸ்ரேல் அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, பத்தாம் தேதின்றாங்க. அதுக்கப்புறம் மாச கடைசிந்தாங்க. அப்படியே தள்ளி போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இப்ப வந்து பார்த்தா ஒன்னாம் தேதின்றாங்க. ஒன்னாம் தேதியெல்லாம் போய் ஒரு அஞ்சு நாள் ஆயிடுச்சா, இன்னும் ஒரு பத்து நாள்ல பதினஞ்சாம் தேதி வந்துடும். நடு பகுதியில நாங்க என்ன பண்ண போறோம், ஹிஸ்புல்லாவை அடிக்க போறோம், போற தொடங்க போறோம் அப்படின்னு வந்து இஸ்ரேல் அறிவிச்சிருக்காங்க. அறிவிச்சது மட்டும் இல்லாம, இல்ல வேண்டான்னு நீங்க விரும்பினா நீங்க செய்ய வேண்டியது ஒரே விஷயம்தான், நீங்க இஸ்ரேலை இப்ப அடிச்சிட்டு இருக்கீங்களே அதை அப்படியே நிறுத்திடுங்க. நிறுத்திட்டீங்கன்னா நாங்க உங்க மேல போற தொடங்க மாட்டோம். ஆனா நீங்க இப்ப நேத்தெல்லாம் செஞ்சீங்களே தாக்குதல், இருநூறு ஏவுகணை தாக்குதல்லாம் ஒரே நேரத்துல, அந்த மாதிரி தொடர்ந்து செய்தா பதினஞ்சாம் தேதி வரையில நாங்க காத்திருக்க மாட்டோம், அதுக்கு முன்னாடியே நாங்க போற ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்லியிருக்காங்க. இந்த விளையாட்டு செய்தியை கேட்டு கேட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களே வந்து சலித்து போயிட்டாங்க. கண்டிப்பா போர் வருது அப்படிங்கிறது உறுதிதான், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைன்னு தான் அனைவருமே சொல்றாங்க. முன்னாடி கூட என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இஸ்ரேல் வந்து வாயில தான் வடை சுட்டுட்டு இருப்பாங்க, போர் ஆரம்பிக்க மாட்டாங்க லெபனானோடு அப்படின்னு பேச்சிருந்தாலும் இப்ப எல்லாருமே சொல்லக்கூடியது வேற வழி இல்லை, இஸ்ரேல் ஆரம்பிச்சுதான் ஆகும்ட்டாங்க. ஆனா ஆரம்பிக்கிற வரையும் வந்து இப்ப அப்பன்னு சொல்லிட்டு இழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, வார்னிங் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதுலயும் வந்து இவர்களுக்கு யார் சப்போர்ட்டா இருக்கா, அமெரிக்கா தான் சப்போர்ட்டா இருக்காங்க. இப்ப அமெரிக்காவுடைய ஊடகங்களே என்ன ஆயிடுச்சுன்னா, சில விஷயங்களை வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவு இல்லாம எதிர்ப்பாக வந்து செய்திகளை வந்து வெளியிடுறாங்க. வேணும்னு விடுறது கிடையாது. இஸ்ரேலுடைய ஆய்வாளர்கள், இராணுவத்துல இருக்கக்கூடிய முன்னாள் அதிகாரிகள், இவங்கெல்லாம் கொடுக்கக்கூடிய பேட்டியை தான் அவங்க எடுத்து வெளியிடுறாங்க. அதுக்கே வந்து நெத்தன்யாகு கொந்தளிக்கிறார், எப்படி நீங்க அப்படிலாம் வந்து சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி. அதுல இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஆய்வாளர் சொல்லியிருக்கக்கூடிய கருத்து என்னன்னு பார்க்கும்போது, இஸ்ரேல் சொல்லிட்டு இருக்குது காசாவை போல லெபனானை ஆக்குவோம்னு சொல்லி, அது சாத்தியமான்னு கேட்டா அது சாத்தியம் இல்லை. ஆனா லெபனான் சொல்லுது இஸ்ரேலை நாங்க கற்காலத்துக்கு அனுப்பிடுவோங்கிறாங்க. கற்காலம்னா என்னன்னா ஆரம்ப கட்ட காலத்துல எப்படி இருந்திருப்போம், எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லாம, அந்த மாதிரி உங்களையே கற்காலத்துக்கு அனுப்பிடுவோம்னு சொல்றாங்களே, அது நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதுக்கான எல்லா தயாரிப்போடும் ஹிஸ்புல்லா இருந்து கொண்டிருக்கிறாங்க.
இஸ்ரேல் ஒரு இடத்துல போர் செய்யல, பல இடத்துல இப்ப போர் செஞ்சுட்டு இருக்கு. காசாவிலையும் போர் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஹவுதிகளோடும் மோதிட்டு இருக்காங்க, சிரியாலையும் மோதிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து பார்க்கும்போது நிறைய இடத்துல தாக்குதல் செய்து அவர்கள் ஏற்கனவே பலவீனமா தான் இருக்காங்க. இதுல ஹிஸ்புல்லாட்ட போகும்போது கண்டிப்பா இவர்களுக்கு தான் இழப்பு இருக்கும். ஆனா ஹிஸ்புல்லா வந்து பார்த்தா ஒரே டார்கெட் தான், அவங்களுடைய டார்கெட் இஸ்ரேல் தான். இப்ப எல்லா பக்கம் இருந்து ஒரே டார்கெட்டாக இஸ்ரேலை தாக்குறதுனால இஸ்ரேலுக்கு அதிகமான சேதம் ஏற்படும். அதுல ஹிஸ்புல்லாவுக்குலாம் வந்து மத்த பக்கம் இருந்தெல்லாம் எந்த தாக்குதலும் இல்லாதனால ஒரு அமைதியா இருக்கக்கூடிய அத்தனை படையும் இருக்கக்கூடிய அனைத்து ஆயுதத்தையுமே இஸ்ரேலுக்கு மட்டுமே எதிராக அவங்க பயன்படுத்துவாங்க. அப்படி பார்க்கும்போது கண்டிப்பா இஸ்ரேல் தான் என்ன பண்ணும், கற்காலத்துக்கு போகக்கூடிய நிலைமை ஏற்பட்டுரும். இதை கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் அது மட்டும் கிடையாது, அமெரிக்காவுடைய ஊடகத்துல எல்லாம் இப்ப என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா, அவங்களுடைய இராணுவ அதிகாரிகளுக்கும் அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டுக்கும் நடுவுல முருகல் நிலை ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அதாவது ரெண்டா பிரிஞ்சிருக்காங்க. எப்பயுமே கவர்மெண்ட் ராணுவம் சேர்ந்துதான் இருப்பாங்க. ராணுவம் தான் போர்க்களத்துல வந்து செயல்படுவாங்க, கவர்மெண்ட் தான் வந்து கட்டளையிடுவாங்க. ராணுவம் சொன்னா கவர்மெண்ட் கேட்டுக்கோ, கவர்மெண்ட் சொல்றதை ராணுவம் கேட்டுக்கோ. ஏன்னா சண்டை போட போறவங்களுடைய பேச்சதான் வந்து கவர்மெண்ட் கேட்டாகணும். அதே மாதிரி கவர்மெண்ட் சொல்றதை வந்து ராணுவமும் தட்டி கழிக்க முடியாது. இந்த மாதிரி வந்து பிரிக்கவே முடியாத அளவுக்கான ஒரு உறவாகத்தான் ராணுவமும் கவர்மெண்ட்டும் எப்போதுமே இருந்துட்டு இருக்கும். எத்தனை ஆட்சி மாறி வந்தாலும் சரி, ஆட்சியாளர்களுக்கு தகுந்த மாதிரி ராணுவம் வந்து கொஞ்சம் இணங்கிதான் போவாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை நிலவரம். அவர்கள் எல்லாருமே ஒரு மனதாக என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, போரை நிறுத்திடலாம், சமாதான பேச்சுவார்த்தைக்கு போகலாம், பிணை கைதிகளை மீட்டெடுக்கலாம், இதுக்கு மேல காசாவில சண்டை போடவே வேண்டாம் அப்படிங்கிறதை அவர்கள் தெரிவிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள பிளவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கக்கூடிய தகவலை வெளியிட்டிருக்காங்க. அந்த ராணுவ அதிகாரி என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லி பார்க்கும்போது, அங்க இருக்கக்கூடிய பிணை கைதிகள் நூத்தி இருபது பேர் இருக்காங்களே, அதுல எத்தனை பேர் இறந்திருக்காங்க, உயிரோடு இருக்காங்கன்னு கூட எங்களுக்கு தெரியாது அப்படிங்கக்கூடிய தகவலையும் சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த செய்தி எல்லாமே நியூயார்க் டைம்ஸ்ல வந்து வெளியே வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு சர்ச்சையாக போயிருக்கும், இந்த மாதிரி ஒரு இரண்டு மூன்று நாட்களாகவே மாத்தி மாத்தி ஒவ்வொருத்தவங்களா ஒவ்வொரு விஷயமா சொல்லி சொல்லி இப்ப ராணுவம் பிரிஞ்சிருக்குது, ராணுவமும் கவர்மெண்ட்டும் பிரிஞ்சிருக்கு, பிணை கைதிகள் இறந்தவங்க எத்தனை பேருன்னு தெரியல, இனி வந்து காசாக்குள்ள போர் செய்ய முடியாது, இப்படியே போய் லெபனான்ல போற ஆரம்பிக்க கூடாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ரெண்டு மூணு நாளா சர்க்குலேட் ஆயிட்டே இருக்க. நியூயார்க் டைம்ஸும் அதை வெளியிட இப்ப நெத்தனியா வந்து வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்ச மாதிரி இவங்க சொல்றதெல்லாம் ஒரு துளி கூட உண்மை இல்லை, நீங்களே எங்களை பத்தி இப்படி சொல்லாமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டுட்டு, இதுதான் எங்களுக்கு கிடைச்சிருக்க பெரிய வாய்ப்பு, இந்த தடவை நாங்க ஹமாஸை விட்டுட்டா இனி நாங்க எப்படி வந்து ஹமாஸை நாங்க வந்து அழிக்க முடியும், அவங்க வந்து எங்க நாட்டை வந்து அட்டாக் பண்ணிட்டு போயிருக்காங்க, எங்களுக்கு பாதுகாப்பு முக்கியம், அதனால நாங்க முக்காவாசி அழிச்சிட்டோம், மிச்ச காவாசி தான் இருக்கு, அதை நாங்க அழிச்சு முடிக்காம ஓய மாட்டோம், எங்களுக்கு வேற வழி இல்லை, ஒரே நேரத்துலதான் இரண்டு பக்கமும் போர் செய்தாகணும், ஒரு பக்கம் நிறுத்தி விட்டு இன்னொரு பக்கம் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது இந்த கட்டத்துல ஆகாது அப்படிங்கிற மாதிரி நெத்தனியாகு ஒரு மறுப்பை வந்து தெரிவித்திருக்கார். இவர் இப்படி சொல்லிட்டு இருந்தா இவருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு இரண்டு மூன்று நபர்கள் இருப்பாங்க. அதுல ஒருத்தவங்க வந்து கேலட் பாதுகாப்பு மினிஸ்டர், இன்னொருத்தவங்க வந்து பார்த்தா ராணுவத்திலே இருக்கக்கூடிய ஹெர்சி அலேவி அவர்கள். இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணுவாங்கன்னா, நெத்தனியாகு ஒரு முட்டாள்னா இவங்க அதுக்கு மேல வடிகட்டின முட்டாள் தான். நெத்தனியாகு ஒரு அறிவிப்பை லூசுத்தனமா கொடுத்தா இவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ரெண்டு அறிவிப்பை லூசுத்தனமாக கொடுக்கக்கூடியவர்கள். அதுல வந்து பார்க்கும்போது இந்த ஹெர்சி அலேவி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ராணுவத்தை சேர்ந்தவர், நாம இப்ப ரஃபால இன்னும் ஒரு வாரம் கூட போரிடலாம், இல்ல இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட போரிடலாம். ஆனா நம்மளுடைய நோக்கம் என்ன தெரியுங்களா, இங்க நூத்துக்கணக்கான பங்கர்கள் இருந்து கொண்டிருக்கு. அந்த பங்கர்களுக்குள்ளதான் யார் இருக்கா, பிணை கைதிகள் இருக்காங்க. அதனால நம்ம இங்கிருந்து போகிறதுக்குள்ள நம்மளுடைய ஒரே குறிக்கோள் அந்த பங்கர்கள் எல்லாத்தையுமே அழிக்கணும் அப்படிங்கிறதான். அதனால பங்கர்களை கண்டுபிடிச்சு அந்த இடத்துல பாம்பு வைங்க அப்படின்னு இருக்காங்க. அங்கதான் பிணை கைதிகள் இருக்காங்கன்னு இவங்களே சொல்லிக்கிறாங்க. பங்கரை கண்டுபிடிச்சு பங்கரை அழிங்கன்னு சொல்றாங்க. நம்மளுடைய உயிரே போனாலும் சரி நம்ம இந்த சுரங்கத்தை அழிக்காம ஊர் திரும்ப கூடாது அப்படின்னு இருக்காரு. பத்தாவதுக்கு நடுவுல போராளிகள் எத்தனை பேர் வந்தாலும் சரி அவர்களெல்லாம் நம்ம கொன்றணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஆவேசமாக பேசியிருக்காங்க. ஏதோ இன்னைக்கு தான் போர் ஆரம்பிக்கிற மாதிரியே பேசுகிறாங்க. இப்படி தான் ஒம்பது மாசமா பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே ஒன்றுமே செய்யறதில்ல. அங்கிருந்து முக்கியமான அதிகாரிகளே என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இங்கே போராளிகளோடு போராடுறோம், வெறும் பொதுமக்கள்கிட்ட தானே போராடிட்டு இருக்கோம், அவங்கள போய் தான் கொன்னுட்டு இருக்கோம், கட்டிடங்களை தான் இடிச்சிட்டு இருக்கோம், போராளிகளை நாங்கள் பார்க்குறதே அபூர்வமாக தானே இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இவரு வந்து இன்னுமே பழையபடி அதே ஆவேசமான பேச்சுகளையே வந்து கொடுத்து கொண்டு இருக்காரு. அடுத்து மிக முக்கியமாக வந்து பார்த்தா ஹிஸ்புல்லா வந்து தொடர்ந்து இஸ்ரேலுடைய பல நகரங்களை கைப்பற்றி கொண்டே இருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்த்தா அந்த வரிசையில கோலன் ஹைட்ஸ் பகுதியை வந்து கைப்பற்றியிருக்காங்க. கோலன் ஹைட்ஸ் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வந்து பார்த்தா நடந்த போர்ல இவங்க என்ன பண்ணிட்டாங்க, லெபனானுடைய பகுதியை தான் இஸ்ரேலாக ஆக்கி வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து கிரியோட் செமானா, கலீலி பகுதி அங்கெல்லாம் வந்து பிடிச்சி வச்சிருந்தாங்க. எத்தனை நாள் தான் அங்கவே நாங்கள் அடிக்கிறது, அங்கே அடிச்சு அடிச்சு எங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, போர் அடிச்சு போச்சு, இனி நாங்கள் புது இடத்துக்குலாம் அடிக்க போறோம்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லா அறிவிச்சிருக்காங்க. அப்படின்னா அதெல்லாம் ஏற்கனவே அவங்க கண்ட்ரோல்ல வந்துருச்சு. பல பகுதிகள் அங்க வந்து தீக்கிரையா இருக்கு. இன்னும் நாங்க இன்னும் சில பகுதிகளையும் அடிக்க தொடங்க போறோம்னு சொல்லி ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தா இஸ்ரேலுக்கு பெரும் பின்னடைவாகவே பார்க்கப்படுது. இப்படி ஹிஸ்புல்லா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேல் ஏற்கனவே ஆக்கிரமிச்ச இடத்தெல்லாம் வந்து எடுத்துட்டு இருந்தா இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய முட்டாள் அமைச்சர்கள் சொல்றாங்களாமா, எஜிப்திட்ட இருக்கக்கூடிய சினாய் பகுதி இருக்கு பாருங்க, அந்த சினாய் மலை பகுதி அதையும் நம்ம கைப்பற்றிட்டா என்ன அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இவங்க இன்னைக்கு கைப்பற்றக்கூடிய நிலைமையிலையா இருக்காங்க. அப்ப என்ன பண்ணாங்க, எஜிப்டிருந்து எடுத்தாங்க, சிரியாட்டிருந்து எடுத்தாங்க, லெபனான்லேருந்து எடுத்தாங்க, ஒட்டுமொத்தமான பாலஸ்தீனத்தையுமே எடுத்தாங்க, காசாலேருந்து கூட பல பகுதி எடுத்தாங்க. இந்த மாதிரி எல்லா பகுதியும் எடுத்து இஸ்ரேல் ஆக்குனாங்க. இன்னைக்கு எல்லாத்தையும் இவங்க கோட்டையிட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு ஹிஸ்புல்லா பல பகுதியை பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ போய் சொல்லிட்டு இருக்காங்க, பேசாமல் அந்த எஜிப்ட் இருக்கக்கூடிய அங்கேயும் போய் நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய கைவசம் கொண்டு வரணும். கைவசம் கொண்டு வரணும்னா என்ன பண்ணுவாங்க, அங்கே போய் போர் செய்வாங்க. போர் செஞ்சு அவர்களை தோக்கடிச்சாதான் அவங்களுடைய ஏரியாவை அதை வந்து அனௌன்ஸ் பண்ணிப்பாங்க. அதை பற்றி இப்போ யோசிச்சுட்டு இருக்காங்களாமா. இப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்கவங்க எங்கிருந்து வந்து சமாதானத்தை நாடுவாங்க, போரை நிறுத்துவாங்க, சுதந்திரத்தை கொடுப்பாங்க? தாங்க முடியாத அளவுக்கு அடியை வாங்கினா மட்டும்தான் இவங்கெல்லாம் வந்து பயந்து விட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கோ தவிர இவர்கள்ட்டெல்லாம் ரொம்ப நியாயமாகவும் நேர்மையாகவும் பேசியெல்லாம் எதையுமே வாங்கி கொள்ள முடியாது. ஏதோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுங்கிற கணக்கில் வந்து இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ போய் வந்து ஆறு நாடுகள்கிட்ட சண்டை போட்டாங்க, ஜெயிச்சாங்க, பல இடங்களை வந்து கைப்பற்றினாங்க, அப்படியே தான் இன்றைக்கும் எல்லாரும் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி சிரியாவாகட்டும், அங்கே இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவாகட்டும், ஹமாஸ் ஆகட்டும், அவர்களை விட பல மடங்கு ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அன்னைக்கு அரபு நாடுகளால் செய்ய முடியாததை இன்றைக்கி ஒரு சின்ன குழுவே வந்து செய்து கொண்டிருக்காங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு அவர்கள் வந்து பயிற்சி எடுத்துகிட்டு இருப்பாங்க, ஒரு குறிக்கோளோடு இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதை நம்ம புரிந்து கொள்ளலாம். அது அவர்களுடைய விடுதலைக்கான போராட்டம். அதனால தான் எத்தனாயிரம் பேர் இழந்தாலும் கூட அவர்கள் அதை விட்டு தரதுக்காக இல்லை. அதே நேரத்தில் இஸ்ரேலுக்கு பார்த்தா காசுக்காக தான் சண்டை போட வராங்க. எல்லாரும் வந்து லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓடி போகிறதுக்கு தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. எப்படியாவது எங்களை வெளியிட்டுருங்க, இந்த போரை நிறுத்திடுங்க, எங்களால் முடியாது, வெறும் கூலிக்காகத்தான் அவர்கள் சண்டை போட்டு கொண்டு இருக்காங்க. அடுத்து இன்னைக்கு மறுபடியும் ஒரு பீஸ் டாக் பற்றியும் வந்து பேச்ச ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம நம்புறதுக்கே கிடையாது. போர் நிறுத்தத்தை பற்றி பேசுகிறேன்னு சொன்னாவே அது கடைசியில் போய் ஃபெயிலியராக தான் முடியுது. என்ன ஆரம்பிச்சு விட்டாங்கன்னா மூணு வாரத்துக்கு அதை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து பார்த்தா இந்த தடவை ஹமாஸ் தரப்புலேருந்தே வழினா வந்து ஆரம்பித்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கத்தார்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, நிரந்தர போர் நிறுத்தத்துக்கு நாங்கள் வந்து அழைப்பு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இவங்க அழைப்பு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நெத்தனியாகு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இல்லை. இருந்தாலும் அவர்களுடைய இராணுவமே இப்போ பிளவுபட்டு இருக்குது, சமாதானத்தை நாடிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறனால ஏதாவது ஒரு மாற்றம் வருமானு சொல்லி நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இது மட்டும் இல்லாம இந்த சூழ்நிலையில இன்னொரு தகவலும் கசிந்து கொண்டிருக்கு. ஆனா அது வந்து இன்னும் உறுதி செய்யப்படாத தகவல் தான். என்ன சொல்றாங்கன்னா, ஈரான் எப்படி இஸ்ரேலை தாக்குச்சோ அதே மாதிரி ஈரான் வந்து இரண்டாம் தடவையும் தாக்குவதற்கான வேலைப்பாடுகள்ல இருந்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. அது நடந்தாதான் உண்மை. பொதுவாகவே நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அங்க வந்து ரைசி அவர்கள் இல்லை, அதனால வந்து இன்னொரு தேர்தல் வரணும், அதுக்கப்புறம் ஆட்சியை வந்து அமைக்கணும், அதெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா அவர்கள்.
ரைசி இருந்தபோது எப்படியெல்லாம் செயல்பட்டாங்களோ, ஒரு பெரிய தாக்குதல் செய்தாங்களோ அதே மாதிரி செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இது வந்து உறுதியானது கிடையாது. அவர்கள் நேரடியாக அடிப்பார்களா, அதுவும் இப்போவே அடிப்பார்களா அப்படிங்கிறது. ஆனால் அவங்க நேரடியாக எச்சரிக்கை கொடுத்து கொண்டே இருக்காங்க. நீங்கள் லெபனானோடு போர ஆரம்பித்தீங்கன்னா நாங்கள் வருவோம், நாங்கள் நேரடியாக உதவி செய்வோம் அப்படிங்கிறதே அவங்க சொல்கிறாங்க. அங்கிருந்து ஆயுதங்கள் போகுது, ஆட்கள் போகுது அப்படிங்கிறதையும் அவங்க சொல்கிறாங்க. உங்களை வந்து அவங்க தோக்கடிச்சிருவாங்க அப்படிங்கிறதையும் அவங்க சொல்கிறாங்க. அது இல்லாமல் ஏற்கனவே நீங்கள் இப்போ ஹமாஸ் போரில் தோத்துட்டீங்க, அதை கொஞ்சம் ஒத்துக்கோங்க அப்படிங்கிறதையும் வந்து அவர்கள் பகிரங்கமாக சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஈரான் வந்து வெளிப்படையாக பேசுகிறனால என்ன சொல்கிறாங்கன்னா, அவர்களை அன்னைக்கு ஃபஸ்ட் அட்டாக் பண்ண மாதிரி செகண்ட் அட்டாக்கும் பண்ணுறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தகவலும் இருந்து கொண்டிருக்கு. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.